பகுதி 1. பத்தனின் ஏற்றம் சென்ன போன பெரிய நகரத்துக்கு அருகில் இருந்தாலும் இங்குள்ள காற்று வித்தியாசமாக இருக்குது. அது பக்தி பழங்கால கற்களின் வாசனையையும் அமைதியையும் சுமந்து வருது. அது என்ன போன பலரை ஈர்க்குது. இன்று நவம்பர் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஒரு தெளிவான காலை வேளையில் நான் திருநீர்மலை கோவிலை நோக்கி நடக்கத் தொடங்கினேன். அதன் பெயரே புனித நீர்மலை என்று பொருள்படும் தூய்மையின் உணர்வை தூண்டுகிறது. விசுவாசிகளே உலகின் சத்தத்தை விட்டுவிட்டு மேலே வர அழைக்கிறது. இந்த நன்கு மிதித்த பாதையில் ஒவ்வொரு அடியும் ஒரு சிறிய நம்பிக்கையின் செயல் போல உண்கிறது. நகரத்தின் போக்குவரத்து சத்தங்கள் மங்கத் தொடங்குகின்றன. சக யாத்ரீகர்களின் மென்மையான பிரார்த்தனைகள். இந்த பயணம் வெறும் உடல் ரீதியானது மட்டுமல்ல, இது ஒரு மன மற்றும் ஆன்மீக மாற்றம். ஒவ்வொரு அடியிலும் அன்றாட வாழ்க்கையின் சுமைகள் இலகுவா தோன்றுகின்றன. மனம் தெளிவடைகிறது. உச்சியில காத்திருக்கும் தெய்வீக பிரசன்னத்திற்காக தன்னை தயார்படுத்திக்குது. வண்டலூர் என்ற பரபரப்பான புறநகர் பகுதிக்கு அருகில் அமைந்துள்ள இந்த மலைக்கோயில் ஒரு அரிய தப்பித்தலை வழங்குகிறது. பல நூற்றாண்டுகளா குவிந்த பக்தியும் நம்பிக்கையும் காத்தில தோணுகு. உறுதியுடன் சூடிய முகங்களுடன் கைப்பிடி சுவரில் சாய்ந்து செல்லும் வயதான பெண்களை நான் பார்க்கிறேன். ஆற்றல் நிறைந்த இளங்குழந்தைகள் சில சமயங்களில் முன்னேறி ஓடுகிறார்கள். பின்னர் பெற்றோர்களா மெதுவா அழைக்கப்படுகிறார்கள். அவர்களின் வண்ணமயமான சூடைகள் படிகளின் பழமையான சாம்பல் கல்லுக்கு ஒரு துடிப்பான மாறுபாட்டை உருவாக்குகின்றன. ஒரு பகிரப்பட்ட புன்னகை, தடுமாறுபவருக்கு நீட்டப்பட்ட ஒரு உதவிக்கரம், ஒரு அமைதியான ஊக்கத்தின் தலை அசைவு. மலையின் பாதி வழியில் இருந்து பார்க்கும் காட்சி ஏற்கனவே மனதுக்கு நிறைவை தருகிறது. கீழே உள்ள நிலப்பரப்பு விரிவடைகிறது. பச்சை வயல்கள், தொலத்தூர் சூறைகள், அடியில் உள்ள மின்னும் கோயில குளம். பகுதி 2. பழங்காலத்தின் எதிரொலிகள். திருநீர்மலையின் வரலாறு பெரிய விரிவான நாளாகங்களில் பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் கல்வெட்டுகள், பக்தி பாடல்கள் மற்றும் அதன் பார்வையாளர்களின் நீடித்த நம்பிக்கையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கோயிலின் தோற்றம் பல நூற்றாண்டுகளுக்கு முந்தையது. இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். ஆழ்வார் துறவிகளா போற்றப்பட்டது. வால்மீகி இங்கு வழிபட்டார் என்பதும் கூறப்படுகிறது. கல்வெட்டு மற்றும் சிற்ப வேலை அருகில உள்ள பல செதுக்கீடு பல்லவர் மற்றும் பின்னர் சோழர் வம்சங்களின் குறிப்பிட்டக்க ஆதரவை குறிக்கின்றன. இந்த சக்தி வாய்ந்த மன்னர்கள், அவர்களது ராணிகள், செல்வந்த வணிகர்கள் மற்றும் எளிய பக்தர்கள் பங்களித்துள்ளனர். இன்று காணும் கட்டமைப்புகள் எளிய ஆனால் நேர்த்தியான திராவிட பாணி சன்னதிகள், கோபுரங்கள், மண்டபங்கள் வெவ்வேறு காலங்களில் சேர்க்கப்பட்டு அடுக்கி வரலாறு சிற்பத்திலும் நுட்பங்களிலும் தெரிகிறது. கோயில் சமூக மையம், கலையின் களஞ்சியம், நீடித்த ஆன்மீக மரபுகளின் அடையாளம். கல்வெட்டு தேதிகள் 8ஆம் நூற்றாண்டு ஆழ்வார் குறிப்புகள், சோழர் கால ஆவணங்கள், சன்னதிகள் அடியிலும் உச்சியிலும் தனித்துவமான கோயில் வடிவம்.
பகுதி 3. தெய்வீக இருப்பிடம். திருநீர்மலையின் ஆன்மீக கீர்பின் மையத்தில் விஷ்ணுவின் தெய்வீக வடிவங்கள் உள்ளன. 4 வெவ்வேறு கோலங்கள. முதன்மை கருவறையில ரங்கநாத பெருமானின் அமைதியான மற்றும் கம்பீரமான வடிவம் உள்ளது. இங்கு இறைவன் அனந்த சயனம் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கிறார். பிரபஞ்ச அமைதியின் ஒளி. அருகில் ரங்கநாயகி தாயார், அருள், செழிப்பு, ஆதலின் உலக அன்னை. கற்பூரம், ஊதுபத்தி, புதிய மல்லிகை பூக்களின் வாசனை நிறைந்திருக்கிறது. நரசிம்ம பெருமான் இங்கு சாந்த நரசிம்மர் அமர்ந்த கோலத்தில். மற்றொரு சன்னதியில் திரிவிக்ரமன் 3 உலகல 2 அடிகள் அளந்த வடிவம். மலையின் அடியில் நின்ற கோலத்தில் நீர்வண்ண பெருமாள் கருணையும் அணுகலையும் குறிக்கும். ராமபிரான், அவரது விசுவாசமான பக்தன் அனுமன் மற்றும் ஆழ்வார் துருவிகள் அர்ப்பணிக்கப்பட்ட சன்னதிகள். ஒவ்வொரு நாளும் சடங்குகள், பட்டு நகைகள், துளசி, மல்லிகை, சாமந்தி மாலைகள், நெய் விளக்குகளின் மென்மையான ஒளியில் அம்சங்கள் பிரகாசிக்கின்றன. சிலைகளுக்கு முன்னால் நின்றா ஒருவர் ஆழ்ந்த தொடர்பை உணர்கிறார். கலல் உலோகத்தை தாண்டி இந்த மலையை பாதுகாத்த தெய்வீக அருளின் வாழும் உருவம். திருநீர்மலை கோயிலின் வாழ்க்கை அமைதியான மலைப்பகுதி கொண்டாட்ட மையமாக மாறுகிறது. திருவிழா காலண்டரால் குறிக்கப்படுகிறது. இவற்றில் மிக முக்கியமானது பிரம்மோற்சவம். இது வருடத்துக்கு 2 முறை நடக்கிறது. பங்குனி மலை உச்சி, சித்திரை அடிவார கோவில். திருவிழாக்கள் 10 நாட்களுக்கும் மேலாக நீடிக்கும். ஒவ்வொரு நாளும் உற்சவர்கள் அலங்கரிக்கப்படுகின்றனர். கருடன், தெய்வீக கழுகு, யானை, குதிரை, வாகன ஊர்வலங்கள். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். நாதஸ்வரம், சேண்டை, கோவிந்தா கோவிந்தா எதிரொலிகள். தேரோட்டம், நுணுக்கமா செதுக்கப்பட்ட தேரே நூற்றுக்கணக்கானோர் இழுக்கிறார்கள். அது ஆசீர்வாதம் தரும் என நம்பிக்கை. வைகுண்ட ஏகாதசி, மார்கழி அதிகாலை சூட்டம், பரம்பத வாசல திறப்பு, வாயில் வழியா செல்லும் பக்தர்கள், தொடர்ந்த பிரார்த்தனைகள். திருப்பாவை. சென்னையின் மையப்பகுதியிலிருந்து திருநீர்மலைக்கு செல்வது ஒரு நேரடியான பயணம். பல்வேறு போக்குவரத்து முறைகள் மூலம் அணுகலாம். பொது போக்குவரத்துக்கு CMBT, T நகர், பிராட்வே தெற்கு புறநகர்களுக்கு அதிக சேவைகள். தாம்பரம் வண்டலூர் நோக்கி மலையின் அடியில திருநீர்மலை நிறுத்தம். நுழைவாயில் குறுகிய நடை தூரம். ரயில் அருகில் தாம்பரம், வெளியில ஆட்டோ அல்லது உள்ளூர் பேருந்து. வண்டலூர் சுமார் 5 கிமி, ஆட்டோவில் விரைவாக மலையடிவாரம். கார், டாக்ஸி, GST சாலை, விமான நிலையம் தாம்பரம் கடந்து வண்டலூர் நோக்கி. மிருகாட்சி சாலை முன்கையேடுகள், நன்கு பராமரிக்கப்பட்ட சாலை, அடியில பார்க்கிங், சுமார் 200-300 கலல் படிகள், கைப்பிடி சுவர்கள், வழியில் நில மண்டபங்கள். படிகள் சிரமம் என்றா உச்சிக்கு மோட்டார் சாலை, கோயில பேருந்து சேவை. கோயிலுக்கு டைமண்ட் ரிஸ்க் அருகிலேயே எளிய திருப்திகரமான உணவு, ஹோபில்டர் காபி, டீ, வடை, போண்டா, பழம், இளநீர். திருவிழா நாட்கள்ல பிரசாதம், இனிப்பு பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம். வண்டலூர், தாம்பரம் சைவதாலி சாதம், சாம்பார், ரசம், பொரியல், சூட்டு, தயிர், ஊறுகாய், நியாய விலை.
தங்குமிடம் லாட்ஜ், ஹோட்டல்கள், ஏசி குளியறைகள். திருவிழா காலங்களில் முன்பதிவு சிறப்பு. ஆடம்பரத்துக்கு விமான நிலையம் அருகில தங்கி காரில் கோயிலுக்கு. நான்கு கோலங்கள் நின்ன, அமர்ந்த, சயனித்த, நடந்து செல்லும் ஒரே தலத்தில் நான்கு புனி தரிசனம். நேர்த்தியான உடை, காலணி கழற்றவும், அமைதியாயிருங்கள். புகைப்படம் விதிகள் படி. மரியாதையுடன் வருகை செய்தால் அமைதி உங்களை சந்திக்கும்.